ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். அனைவரையும் அமிர்தா நாட்டுக்கோழி பண்ணை யூடியூப் சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். ஸோ இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன், பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம கவனக்குறைவுனால என்ன ஏற்பட்டுச்சு அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். ஸோ அப்போவே சொல்லியிருந்தேன், R2B அல்லது RDVK injection பண்ணுறதை பற்றி ஒரு நண்பர் கேட்டிருக்காரு, அதை இன்னைக்கு வந்து வீடியோ எடுத்து போட போகிறேன்னு சொல்லியிருந்தேன். அந்த வீடியோ தான் நீங்கள் போட போகிறேன். ஸோ அதுக்கு முன்னாடி இதுவரையே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் ஏதோ ஒரு வீடியோ போட்டாலும் நோட்டிஃபிகேஷன் வரும். வீடியோவை முழுமையாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு ஒரு நல்ல ஐடியா கிடைக்கும். இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, 56வது நாள் போட வேண்டிய RDVK இன்ஜெக்ஷனை எப்படி ரெக்கைக்கடியில் ஊசி மூலம் போடுறது அப்படிங்கிறத பற்றின வீடியோ தான் நீங்கள் போட போகிறேன். ஸோ குஞ்சு பொரிச்ச 56வது நாள் நீங்கள் வந்து இன்ஜெக்ஷன் பண்ணணும். ஃபஸ்ட்டு F1ங்கிறது 7 நாள் பண்ணணும். அதுக்கப்புறம் 24th வந்து லசோட்டா, எல்லாமே F1உம் லசோட்டாவும் கண்ணில் டிராப்ஸாக கொடுக்கலாம், கண்ணில் அல்லது மூக்கில். ஸோ அடுத்து 56வது நாள் கொடுக்குற இந்த RDVK வந்து ரெக்கை கடையில் அந்த சவ்வில் வந்து நீங்கள் இன்ஜெக்ஷன் பண்ணணும், 0.5 ml. So அதுதான் நீங்கள் நான் காமிக்க போகிறேன். வாங்க பார்க்கலாம். ஸோ எப்பயுமே நம்ம வேக்சின்ஸ் சொன்ன மாதிரியே கூலிங்கான இருக்கணும். ஸோ அதனால் நம்ம வந்து ரெஃப்ரிஜரேஷனில் தான் வச்சுருக்கோம், ஃப்ரிட்ஜில் தான் வச்சுருக்கிறோம். ஸோ நம்ம ஐஸ் க்யூப்பில் தான் வச்சுருக்கோம். ஸோ வேக்சின் பாருங்கள், ராணிகேட் டிசீஸ் வேக்சின் அப்படின்னு போட்டிருக்கு, லைவ் அப்படின்னு போட்டிருக்கு. 100 ஹென்னுக்கு வந்து உள்ளது இது, 100 ஹென்னுக்கு உள்ளது இது. ஸோ இது எடுத்துட்டோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கான டைலூஷன், சரிங்களா? ஸோ டைலூஷன் இது. ஸோ இதுவும் வந்து அந்த 100 ஹென்னுக்கு போட வேண்டியது தான். ஸோ ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி தான் நம்ம வந்து இப்போ இன்ஜெக்ஷனாக கொடுக்க போகிறோம். ஸோ எப்படி மிக்ஸ் பண்ணுறேன் என்னங்கிறத அப்படியே வாங்க பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வேக்சின் மேலே ஒரு பிளாஸ்டிக் இந்த மாதிரி ஒரு கவர் இருக்கும், அதை ஃபஸ்ட்டு நீங்கள் ரிமூவ் பண்ணிவிடுங்க, எடுத்துருங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு அலுமினியம் இருக்கும். ஸோ அதை நீங்கள் வந்து கட் பண்ணி எடுக்கணும். ஸோ இந்த மாதிரி கட்டர் இருந்ததுன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நான் ஃபஸ்ட்டு வீடியோவில் வந்து நான் நைஃப் வச்சு பண்ணியிருப்பேன், அதை விட வந்து இந்த கட்டர் வந்து ஃபாஸ்ட்டாக இருக்குது. ஸோ இந்த பேப்பர் ஓடிடுச்சு, ஓகே. ஸோ அதுக்கப்புறம் இதில் இதை போல் தான். ஸோ இப்போ நான் அந்த நைஃப்பில் பண்ணியிருந்தேன்னா ரொம்ப நேரம் ஆகிருக்கும். பட் அந்த கட்டர் இருக்கிறதுனால எனக்கு ஈஸியாக எல்லா ஒர்க்குமே முடிஞ்சிச்சு பாருங்கள். ஸோ அதனால் இந்த மாதிரி கட்டர் இருந்தால் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், சரிங்களா? ஸோ முடிஞ்சிச்சு.
ஸோ எடுத்தாச்சு. ஸோ பாருங்கள். ஸோ இப்போ ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி தான். ஸோ இதில் மேலே அந்த கவர் ஒன்று போட்டிருப்பாங்க பிளாஸ்டிக்கில், அதை தோண்டி இதில் பிடிச்சி எடுத்துகிட்டு, ஸோ இதுலேயும் ஒரு கவர் இருக்கும், அதையும் எடுத்துகிட்டு, ஸோ ஃபஸ்ட்டு இதில் வந்து கொஞ்சம் எடுங்க. எடுத்துகிட்டு இதில் விடுங்க. விட்டுட்டு ஃபுல்லாக விடாதீங்க, குலுக்க முடியாது, குலுக்கினா மிக்ஸ் ஆகாது. கொஞ்சம் கம்மியாகவே எடுத்து குலுக்கிட்டு விட்டுட்டு நல்லா ஷேக் பண்ணுங்கள். ஷேக் பண்ணிவிட்டு ஸோ நீங்கள் அப்போ இதில் வந்து நீங்கள் இந்த மிக்ஸ் பண்ணிடலாம். இதுக்கும் இன்னொரு டைம் வந்து லைட்டாக எடுத்து வேக்சின் விட்டுட்டு ஒரு ப்ரெஸ், திரும்ப ஒரு சின்ன ஷேக்கு பண்ணிவிட்டு ஸோ நீங்கள் விட்டுடுங்க. நம்ம கொஞ்சம் டைல்யூஷன் வந்து நம்ம பண்ண போகிறோம். இப்போது டைல்யூஷனில் கொட்டிட்டோம். ஸோ இப்போது டைல்யூஷனுக்குள்ளே வந்தோடனே இப்போ இதை ஒரு நல்லா ஃபுல்லாக குலுக்கிக்கோங்க. ஃபுல்லாக குலுக்கிட்டிங்கன்னா நம்ம வந்து ஃபுல்லாக உங்களுக்கு மிக்ஸ் ஆகிருக்கும். அதுக்கப்புறம் இப்போ நம்ம வந்து ட்ராப் கண்ணில் போட போகிறதில்ல, இன்ஜெக்ஷன் பண்ண போகிறோம். அதனால் நீங்கள் வந்து நீடில் கன்ஃபார்மாக எடுத்துக்கணும். நீடில் எடுத்துகிட்டு ஸோ இப்போலாம் கன்று இருக்குது, கன்று நீங்கள் வாங்கிக்கிங்க. அது வந்து அளவு அதிலே வந்து கான்ஸ்டண்ட்டாக இருக்கும், அதனால் நீங்கள் ஈஸியாக இருக்கும். ஸோ நம்ம வந்து இப்போ கன்றுலாம் இன்னும் வாங்கலை, ஏன்னா நம்ம வந்து இயற்கை மருத்துவம் தான் பண்ணுறோம். ஸோ வேக்சின் எப்படி போடுறதுன்னு நண்பர்கள் கேட்டதுனால தான் நம்ம வந்து இந்த வீடியோவே இப்போது போட்டு காமிக்க போகிறோம். அப்படிங்கிறதுனால தான் நம்ம இன்னும் அந்த கண்ணெல்லாம் நம்ம வந்து வாங்கிக்கல கோழிக்கு. ஸோ பாருங்கள். ஸோ இப்போ வந்து 3 ml அந்த பாயிண்ட் இருக்குது பாருங்கள். ஸோ 3 ml. So வந்து ஒவ்வொரு கோழிக்கும் ரெக்கை கடையில் 0.5 ml வர மாதிரி நம்ம போடணும். ஸோ வாங்க உங்களுக்கு நான் போட்டு காமிக்கிறேன். 1 ஹவருக்குள்ளே இதை போட்டு முடிச்சிடணும். அந்த வேக்சின் F1 சொன்ன அதே ரூல்ஸ் தான் இதுக்கும் உண்டு. ஒரு மணி நேரத்துக்குள்ளே எல்லா கோழியும் நீங்கள் போட்டு முடிச்சிடணும். வாங்க பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா ஒரு கோழியை மட்டும் உங்களுக்கு போட்டு காமி தான் நான் பிடிச்சிட்டு வந்திருக்கிறேன். ஸோ இது அந்த பியூர் நாட்டுக்கோழி, இது சிறுவடை கோழி தெரியும். கத்தி கொண்ட கால் கருநிறம், அளவு ரொம்ப கம்மி, தூக்குவால் எல்லா பழமும் இதுக்கு இருக்கும் சிறுவடையில். ஸோ நமக்கு மேக்ஸிமம் கோழி எல்லாமே அப்படி தான் இருக்கும். ஸோ இப்போ அந்த ஒரு கோழிக்கு நான் அப்படியே வந்து இந்த வேக்சின் போடுறேன் அப்படிங்கிறத உங்களுக்கு காமிக்க போகிறேன். ஸோ பாருங்கள், அவ்வளோதான். ரொம்ப உள்ள அழுத்தாதீங்க, அவ்வளோதான். பாருங்கள், அந்த உப்புற இடம் தெரியுது பாருங்க, உப்புது பாருங்கள்.
அவ்வளோதான். சரிங்களா? ஸோ போட்டாச்சு பாருங்கள், அவ்வளோதான். ஸோ போட்டாச்சு, நீங்கள் விட்டுற வேண்டியதான். ஸோ நீங்கள் ரெக்கடியில் பார்த்தீங்கன்னா தெரியும். நான் போட்ட இடம் பாருங்கள், அந்த இடம் உப்பி இருக்குது பாருங்க. இந்த இடம் பாருங்க, இந்த இடம் உப்பி இருக்குது. ஸோ அது இப்போ வந்து உடம்புல கொஞ்சம் கொஞ்சமாக அங்கே போக ஆரம்பிச்சிடும். அவ்வளோதான். ரொம்ப சதையிலலாம் குத்தக்கூடாது, இந்த ரெக்கை கடையில் கரெக்டாக குத்தணும். ஸோ இன்னொரு கோழிக்கு ஒரு சாம்பிளுக்கு இன்னும் குத்தி காமிக்கிறேன், பார்த்துக்கலாம். ஸோ இது பாருங்கள், ஓகேங்களா? ஸோ வெயிட் பண்ண, இன்னொரு கோழி கொண்டு வரேன். இந்த கோழிக்கு இப்போது உங்களுக்கு நான் காமிக்கிறேன். ஸோ பாருங்கள். ஸோ அதே போல் ரெக்கை கடியில். ஸோ இதுக்கு முடி கொஞ்சம் ரெக்கையில் அதிகமாக இருக்குது, அதனால் நமக்கு கஷ்டம். உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல, பாருங்கள். ஸோ இங்கே பாருங்கள், இந்த எங்கேயும் நரம்புல கூட குத்திடாமல் இந்த சவு தெரியுதுங்களா? சவுல தான் நான் இப்போ ஊசியை குத்திருக்கேன், லைட்டாக தான் குத்திருக்கேன். பாருங்கள், இங்கே பாருங்கள், இந்த நீங்கள் அனுப்புறது வந்து தெரியும். அவ்வளோதான். ஸோ ஒரு ட்ராப் வெளியில் லாஸ்ட்டாக வரும், அது பிரச்சனை இல்லை. மீதி மருந்தெல்லாம் உங்களுக்கு வந்து உள்ளே இருக்கும். பாருங்கள், நான் போட்ட அந்த உப்பு அந்த பலூன் மாதிரி உப்பி இருக்குது பார்த்தீங்களா? அவ்வளோதான். அந்த மருந்து வந்து உள்ளே போயிடும் அதுக்கு. ஸோ அவ்வளோதான். இதே மாதிரி எல்லா கோழிக்கும் நீங்கள் போட்டுடணும். ஸோ இப்போ இதுதான் வந்து சாம்பிள் உங்களுக்கு நான் போட்டு காமிச்சிருக்கேன், நண்பர் ஒருத்தர் கேட்டதுனால. ஸோ நீங்கள் இதே மாதிரி போட்டுக்கோங்க. ரொம்ப சதையில் குத்தக்கூடாது. இங்கே பாருங்கள், நம்ம சதையில் குத்தலை, அந்த தோலுக்கு அடியில் அந்த சவுல தான் போட்டிருக்கோம். பாருங்கள், அந்த சவுல அந்த நம்ம அனுப்பின மருந்து அங்கே போய் இருக்குது பாருங்கள். அதுதான், சரிங்களா? ஸோ நீங்கள் இப்படி தான் நீங்கள் போடணும். ஸோ நன்றி, வணக்கம். ஸோ இதை போல் உங்களுக்கு தேவையான கோழிக்கு நீங்கள் வேக்சின் போட்டுக்கோங்க. போட்டுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து கோழிங்களுக்கு வந்து வியாதி வராமல் இருக்கும். காரணம் ஆங்கில மருத்துவம். ஸோ இயற்கை மருத்துவம் நம்ம சொன்ன மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணாலும் ஃபாலோ பண்ணலாம், அதுவும் நல்லா தான் இருக்கும், பிரச்சனை இல்லை. ஸோ ஆங்கில மருத்துவத்தில் வேக்சின் போடுறது கேட்ட நண்பருக்காக போடப்பட்ட வீடியோ. ஸோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.